காட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூற்றம் 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமனால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுத்து சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு தாராபுரம். பின்னதுலீங்க மைக்கா கொஞ்சம் தூக்கி வைப்பா. ஆ ஓகே. ஆ அங்கே தள்ளி இல்லைங்க, நின்றுக்காங்க. தலைவன் தலைவி கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏவல் பில்லி துணியத்தால் ஒரு தீ ஆத்மா போய் உடுக்கல. அந்த வீட்டு குடிலுக்குள்ளேயும் பக்கவாட்டிலையும் அசைந்துக்கிட்டு இருக்கு. அவைகளை நீக்கி இப்போ கட்டி வச்சிருக்கு. அதே போல் உன்னுடைய தந்தையார் வீட்டு சொத்துக்களை நீ பெறக்கூடாது என்பதற்காகவும் உன் தாயும் உன்னையும் ஒதுக்கி ஒரு பிரபஞ்ச நிலைகளிலிருந்து மாற்றப்பட்டு வச்சிருக்கு. அதில் உன்னுடைய உடல் நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டு எங்கே ஒரு பகுதி ஏங்காமல் போய்விடுமோ என்னும் ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் ஒன்றுவா. அதனால் அந்த தீய சக்திகளை விலக்கி உன் சொத்துக்களை உனக்கு வாங்கித்தரேன், எல்லாம் வெற்றியாக நடத்தி தரேன்ப்பா. வா. அதே தாராபுரத்து எல்லை தாய் தந்தை மகன்.
இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வரலாம். மையோ மந்திரமோ தந்திரத்தால் அறிவு மயங்கியதோ, அப்படியெல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்கும் உங்கள் உள்ளத்தில் சிந்தனைகள் ஓடுது. என்ன,
ஆமாங்க.
என் மகன் சிறந்த அறிவாளி, மன உறுதி உடையவன், தெளிவானவன். அவன் அப்படி மயங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இவனை யாரோ கட்டாயப்படுத்தி மயக்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை.
ஆமாங்க, ஆமாங்க.
18லிருந்து 21 வயது வரக்கூடிய பருவம், எதையும் நிதானிக்கக்கூடிய பருவமும் அதுதான், எதையும் நிதானிக்க முடியாத பருவமும் அதுதான். புரியுதா? எதையும் நிதானிக்கக்கூடிய பருவமும் அதுதான், நிதானிக்க முடியாத பருவமும் அதுதான். அந்த பருவத்தில் எவனுடைய மனசை அலப்பாயுதோ அவன் நிச்சயமாக பெற்றோர்களுக்கு மாறுபட்டு தான் நடப்பான் என்பது இயற்கையின் விதி. அந்த நேரத்தில் கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு யாரை சேர்ந்தது?
பெத்த
பெற்றோர்களை சார்ந்தது. அன்னைக்கு செல்லத்திலையும் பாதத்திலையும் பிள்ளைகளை லேசாக மிதக்க விட்டோம்னா அவன் அதுதான் சுதந்திரம்னு அவனுடைய நுண்ணறிவில் பதிவாகிடும். 21வது வயதில் தான் ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வாழ்வை தான் என்ற நிர்ணய சக்தியை நிர்ணயிக்கின்ற அறிவின் ஆற்றலும் மனதின் ஆற்றலும் தோன்றுகிறது என்பது பிறப்பின் தன்மை. அந்த நேரத்தில் நல்ல பதிவை உருவாக்க வேண்டியது ஒரு பெற்றோர்களின் கடமை. அந்த கடமையை நீங்கள் பரமா விட்டுட்டீங்க. ஆனால் இப்போ அவன் விரும்புகிற பெண்ணை கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கிறான். உங்கள் இரண்டுவருடைய மனதும் அதுக்கு மாறுபட்டு இருக்குது.
ஆமாங்க.
அவன் இந்த மாதிரி சாமி சாத்தாவெல்லாம் நம்பி வர வேண்டிய அவசியமெல்லாம் அவனுக்கு கிடையாது. நீங்கள் பைத்தியார பயிலுவ அவனை கூட்டு வந்திருக்கீங்க. நீ இந்த சாமியை வந்து கூப்பிட்டா நான் அவளை விட்டுருவேனா அப்படின்னு அவன் உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு. இவர் சொல்லுறதை காட்டி என் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படின்னு அவன் அதில் பேசிக்கிட்டு இருக்கான். உண்மை. கால் வந்துட்டு வா. புரியுதா? அதுக்கு என்ன காரணம்? விதி தான் காரணம். அதுக்கு காரணம் விதி.
சரி.
இந்த விதியை மாற்றிக்கிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் உள்ளத்தில் தோணும்.
விதியை மாற்றிக்கிட முடியுமா அப்படின்னு தோணும். ஒருத்தன் தோல்வி பெற்று வேதனை பெற்று அனுபவப்படணும்னு விதி இருந்தால் அதை அன்னைக்கு எழுந்து அதை யாரும் என்ன செய்ய முடியாது, மாற்றிக்கிட முடியாது, மாற்றிக்கிட முடியாது.
சரி.
அதுதான் உண்மை. மண்ணில் மிதித்தா நிச்சயமாக பூமியில் மிதித்தா காலில் மண் ஒட்டும்,
ஒட்டும்.
சத்தியம். அதை யாராலும் மாற்ற முடியாது. செருப்பு போட்டு மிதிச்சுக்கலாம், ஆனால் அந்த வைப்ரேஷன் நமக்கு வந்து சொந்தமாகாது. உண்மையா? இப்போ இருக்கிற நிலையில் வந்து இந்த பையன் இந்த பொண்ணை கட்டினாம்னா எதிர்காலத்தில் நல்லா இருப்பானா, அந்த வாழ்க்கையில் குறைபாடுகள் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேருடைய உள்ளத்துக்குலையும் ஒரு சின்ன எண்ணத்தை வச்சிருக்கிய.
ஆமாம்.
அதனால் நம்ம பிள்ளைக்கு நல்ல மனைவியை தேடி கொடுப்போமே, அவன் ஏன் அவசரப்படுதான், செஞ்சு கொடுப்போமே, நம்ம பிள்ளை தான் நான் சொன்ன கேட்கலாமன்னு மனித ரீதியாக நீங்கள் சிந்திக்கிறீங்க. என் வாழ்க்கை என் பொண்டாட்டியை சரி பண்ணதுக்கு எனக்கு முடியும், நான் நினச்சவளை கட்டி வாழுறது தானே எனக்கு சந்தோஷம், அதை ஏன் உங்கள் சந்தோஷத்துக்காக ஏன் மகிழ்ச்சியை நீங்கள் தடுக்கிறீங்க என்பது இவனுடைய கருத்து. இப்போ அவன் ஹியூமன் ரைட்டுக்கு வந்துட்டான், மேஜர் ரைட்டல்ல, ஹியூமன் ரைட்டுக்கு வந்துட்டான். நீங்கள் மனித இயலுக்கு வந்திருக்கே, அவன் மனித உரிமைக்கு வந்துட்டான். அதனால் இந்த ரெண்டுமே நிறைவேறி தெளிவாகிறதுக்கு 3 மாத காலம் அவகாசம் இருக்குது.
சரி.
புரியுதா?
புரியுது.
3 மாத காலம் அவகாசம் இருக்குது.
அழகா.
தை மாசி பங்குனி, பங்குனி 30க்கு பிறகுதான் கல்யாணம் முடிக்கணும்னாலும் முடிவாகும், வேண்டாம்னாலும் முடிவாகும்.
சரி சரி சரி
அதுவரை தெய்வத்தை பிரார்த்தனை செய்து நடுநிலை தவறாத நீதியை உணர்ந்து மனதை அமைதிப்படுத்துங்கள்.
சரி சரி
செம்மையாக்கி தரேன். கால் வந்துட்டு வாங்க. தூரப்பட்டாச்சுன்னு அர்த்தம்.
ஐயா,
இந்தாப்பா, நடுநிலை தவறாமல் வாழ வைக்கேன். வா மகளே.
போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு போயிடக்கூடாதுங்க ஐயா.
என்னம்மா?
போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு போயிடக்கூடாதுங்க ஐயா.
மிளகாயை கடிச்சா உரைக்கும், தக்காளி பழத்தை சாப்பிட்டா புளிக்கும், மாம்பழத்தை சாப்பிட்டா இனிக்கும்.
புளிக்கும்.
அதாவது பிறப்புத்தன்மை மாறுமா மகளே? மாறாது.
மாறாது.
இன்றைக்கி ஹைப்ரிட்டில் நிறைய மிளகா வந்துருச்சு, காரம் இல்லை.
அது காரம் இல்லை.
ஹைப்ரிட்டில் நிறைய மாம்பழம் வந்துருச்சு, பழுக்காமலே பழுக்கும், பழுக்காமலே பழுக்கும். உலகம் வித்தியாசமானது, புரியுதா? உங்களுக்கு மானாபிமானம் பாதிக்காமல் நான் காப்பாற்றுறேன், மானாபிமானம் காப்பாற்றுறேன்.
சந்தோஷம்.
இந்தா
அவர் தொழிலையும் நல்லது பண்ணி கொடுங்க.
அதை நான் உயர்த்தி தந்துருந்தேன்.
சரிங்க சார்.
மகிழ்ச்சி அடையுங்கள், மனதை அமைதிப்படுத்துங்கள்.
சரி.
ஆவேசத்துக்கும் உணர்ச்சி வசத்துக்கும் வசமாயிராதீங்க, நிதானமாக இருந்து பழகுங்க.
சரி.
வாழ்க. சாப்பிட்டு போங்க, அறகுறையாக போயிடாதீங்க.
சரிங்க சாமி. சரி சரிங்க சார்.
மகிழ்ச்சியுடன் இருங்கள். தாராபுரம் மகனே வா. ஜபா உறங்கார, தூங்காதே ஜெபா தூங்காதே. இன்னொரு தரம் கால் வந்துட்டப்பா.
என்னப்பா பிள்ளையெல்லாம் எங்கே இருக்கு?
தாரா தொழில் வேறு இடத்துக்கு மாற்றலாமா?
இப்போ மாற்றக்கூடாதுப்பா, அந்த டைம் இப்போ இல்லை.
பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்காங்க, வேலைகள் வாய்ப்பு.
ஒரு பிள்ளை அரசாங்க உத்தியோகத்துக்கு போகும், ஒரு பிள்ளை பிஸ்னஸ் லைனுக்கு வரும். உன் தொழிலில் இப்போ இருக்கக்கூடிய நிறைய பணங்கள் லாஸும் மன வருத்தமும் இருந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு மனிதனால் எந்த இடைஞ்சலும் கிடையாது. இப்போ கிரகங்களால் தான் 9 மாதமாக உன் உள்ளம் படாத பாடுபடுது. கால் வந்துட்டு வா. உத்தரவு இருந்தால் கூப்பிட்டு போகிறேன், அவ்வளோதானே. நீ இந்த வேளை தன்னில். அதனால் புரட்டாசி மாதம் 30 வரை பொறுமையாக இருக்கணும். அதுக்கு பிறகு நம்ம இடத்த மாற்றுவோம், கடத்தை தீர்த்துருவோம். சந்தோஷமாறு வெற்றி அடைந்து என்னாலும் என்னை உயர்வோடு பார்க்க வருவாய். மகிழ்ச்சி அடைவாய் மகனே, வாழ்க. திருவடனை அடல் அருணை உயர் கோபுரத்தே. யார் பாடினது இது? சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடிய பாட்டு. கால் வந்து வரலாம். அல்லல் போம் பல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போல் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத கால். விநாயகர் கோயில் எங்கப்பா இருக்கு?
வீட்டுக்கிட்ட ஒரு சிலை.
கால் வந்துட்டாங்க. தத்துவ உருவமே. பக்கத்தில் வாங்க. உன் பிள்ளையினுடைய மனப்பக்குவத்தை தெளிவுபடுத்தி தரம் குறையாமல் காப்பாற்றி தரேன்,
ஒரு பொண்ணா மட்டும் ஐயா.
நல்ல வாழ்க்கையும் முடிச்சு தரேன். அதே மாதிரி சொத்து சம்மந்தமான மனக்குழப்பம் ஒன்று இருக்குது, அதில் வெற்றியாக்கி தரேன். நீ நடத்துகிற தொழிலில் 2 பேருக்கு இடைஞ்சல், மன இடைஞ்சல் இருக்குது, அதையும் தீர்த்து உன்னை வெளிநாட்டில் பல லட்சங்களை சம்பாத்தியம் பண்ணி தரேன்.
என் சாமி
ஆயுளுக்கு கண்டமில்லாமல் ஆக்கி சர்வ ஆரோக்கியத்தோடு வாழ வச்சு தரேன். கால் வந்துட்டு வாங்க. இந்தா மகளே, கண்ணீர் விடாத, கலங்காத, கல்யாண கோலத்தோடு பிள்ளையை கூட்டுவா.
நீங்க தான்.
இந்தா வெற்றி அடைந்து வா, நல்லா இருப்பா. இந்தா நிறைய பணம் கிடைக்கும், சந்தோஷமா இரு. காஞ்சிபுரம் காஞ்சிபுரம். ரெண்டு பிள்ளையும் கூட்டு வந்திருக்கான். காலைல வந்துட்டு வா. உனக்கு காஞ்சிபுரமாடா? எந்த ஊர்?
காஞ்சிபுரம் ஃபஸ்ட்டு சாம்பூர் மாவட்டம். ஃபஸ்ட்டு காஞ்சிபுரம் மாவட்டம்.
மனது ஒரு நிலைப்படலை. இன்னொரு தரம் கும்பிட்டு வாங்க. உட்காரலாம். நீ பார்க்குற தொழிலில் உனக்கே ஒரு பரிசு அடித்தா நல்லா தான் இருக்கும். அது வேலைங்கிறது தொழில் தானே. பொன்மானை தேடி நானும் பூவோடு வந்தேன், நான் போன நேரம் அந்த மானங்க இல்லேன், அந்த மான் போன மாயம் என்ன. உன் உள்ள ஒரு பொம்பளையை தேடுது. என்னல உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
பேசினாளா?
இல்லை, ஒன்றும்
பேசலை. பேச வைக்கணும். கேட்டு வந்தது அதுதான். தொழில்னு சொல்லி போய் மடக்கிட்டேன். அப்பா போச்சாங்க. சரி, காலில் வந்துட்டு வா. எல்லாருமே பொம்பளையை தேடத்தான் செய்தோம். புருஷன் பொண்டாட்டியை தேடுதான். உண்மையா இல்லையா? அதெல்லாம் உலக இயற்கை. அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் அது உலகத்தின் இயற்கை. அதை ஏன் தப்பாக நினைக்கணும்? என்ன தப்பாக ஏன் நினைக்கணும்? நினைக்கக்கூடாது. வேறு எதுவும் தப்பு வந்து சேர்ந்துடக்கூடாது. அவ்வளோதான் விஷயம். இயற்கை உன் மனசு அது கிடைக்கும் கிடைக்காங்கிறத பற்றி நான் இப்போ பதில் சொன்னால் நீ கொஞ்சம் சந்தோஷமாக இருப்ப, அப்படி தானே? 3 பேர் உன் லைனில் வருவா. அம்மாடா, ஏற்கனவே முன்னால் ஒரு பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவளும் விட்டுட்டு போயிட்டா. இப்போ இவ பேசுவாளான்னு நினச்சிக்கிட்டு இருக்க, போயிட்டானே இதை கல்யாணம் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதில் இன்னொருத்தன் குறுக்க வந்து அவளை தடுத்துக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தி வரப்போறா, அவள் தான் உனக்கு பொண்டாட்டி ஆகுவா. அதான் மூணாவதாக போட்டது. சரிண்ணா? இந்த பூவோட பொட்டோட புன்னகையோடு இருந்துக்கா. சென்னைக்கு சென்று வேலையை பாரு. ஆனந்தமாக வா, அருளோட வா.
வீடு எப்போ கட்டுவோம்? வீடு.
ஆனந்தமாக கட்டித்தரேன். புண்ணியமாக இருடா, நல்லா இரு. பட்னியாக அங்கேருந்து சாப்பிடாம போயிட்டேன்னா உனக்கு எதுவுமே நடக்காது. வயிறு நிறைய சாப்பிட்டு போகணும். சந்தோஷமாக இருப்போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அரக்கோணம்.
மரக்காணம் இல்லை, அரக்கோணம். யாரெல்லாம் வந்தீங்க? அது யாரு? கால் வந்துட்டு வாங்க. வாங்கப்பா அரக்கோணம். அன்பே அமுதே. என்னம்மா உனக்கு அடிக்கடி வயிற்று வலிக்காமல?
அமைதியா இருக்கீங்களா? சண்டை போடக்கூடாதுல
வயிற்று வலிக்கா?
ஆமாம் ஐயா.
அப்போ போய் டாக்டர்கிட்ட பார்த்தீங்களா?
டாக்டர்கிட்ட பார்த்தோம். அவங்க இது நார்மல் தான், அப்பப்போ வர்றது அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க ஐயா.
உனக்கு என்ன பயம் அதில்?
வீட்டில் ஒரே பிரச்சனை சாமி. இதுதான் வயிற்று அப்பப்போ இது எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும்ன்ட்டு அம்மா வீட்டில் ஒரே பிரச்சனை.
உத்தரப்பாக்கம் கிட்ட பாத்திரம் மாதிரி மாற்றிடலாமா பொண்டாட்டிய? உங்கள் அம்மாவுக்கு வயசு எத்தனை?
50.
57.
ஒரு அறிவு வேண்டாம் ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு. அவனும் ஒரு பொம்பளை தானே.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. உண்மையா இல்லையா? 6 மாதம் கழித்து குழந்தை ஜனனமாகும். ஆம்பளை பிள்ளை பிறப்பான். சபரிமலை ஐயப்பன் பேர் வை.
சரிங்க சாமி.
வெற்றி அடைந்து வருவேன். உன் வீடை அமைதியாக்குதேன், உன் குடும்பத்தை ஒற்றுமையாக்குதேன். பணம் உனக்கு தந்து உதவ மாட்டேக்காங்க, தர வைக்க போ.
அது மாமனார் மாமியார் பேச மாட்டேன்றாங்க.
மாமனார் அப்பா அம்மா பேச மாட்டேங்கிறாங்க சாமி.
பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்க, ஒற்றுமையாயிருவிய.
காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
போயிட்டு வாங்க, சாப்பிட்டு போங்கடா.
தரேன் சாமி.
ஏய்
சரிங்க சாமி, போயிட்டு வரேன் சாமி.
நல்லா இரு மகளே.
சரி
வீடு லோன் வந்தால் கொஞ்சம் அது இன்னும் இதுவே ஆகலை சார்.
இப்போதைக்கு ஒன்றுமே வேண்டாம், அந்த சப்ஜெக்டை தூர விடு. 3 மாதம் கழித்து அதை பற்றி பேசுவோம்.
சரி. இவங்க வெளியூர் போகிறாங்க சாமி, பத்திரமா கூட இருந்து அவங்கள காப்பாற்றிக்கிறீங்க.
பொறுமையாக போங்க.
ம் சரி.
அதே அரக்கோணத்து பகுதி, கடன்கள், மன வருத்தங்கள். காலில் வந்துட்டு வரலாம். என்னாலும் வாழ்விலே. என்னம்மா பச்சை குழந்தை அழுது? அம்மா வா. உங்கள் ஊரில் குளம் கிடக்கா? பெரிய குளமா? எல்லாரும் குளிப்பாங்களா? நீச்சல் அடிப்பாங்களோ?
ஆ
இவன் அங்கே போனானா?
ஆ ஆமாம், போனான்.
உள்ளே மட்டும் சொல்லணும். போனானா? இப்போ போவானா?
இல்லை, நான் தான் கூட்டின்னு போகிறேன் குளிக்கிறதுக்கு.
ஏன் நீ கூப்பிட்டு போகிற?
ஆஞ்சநேயர்
ஏன் இவன் தானாக குளிக்க மாட்டானோ?
போகிறதில்ல, நான் தான் இட்டுன்னு போகிறேன் சாமி.
கால் வந்துட்டு வாங்க.
இவனுக்கு என்னடா செஞ்சு தரணும்?
ஸ்கூல் போகணும் சாமி. ஸ்கூல் போகணும், போக மாட்டேன்றான்.
நான் சொல்கிறது நீ கேட்பேடா? பக்கத்தில் வா. ஆஞ்சநேயன் அனுமானுடைய கோவில் எங்கடா இருக்கு?
ஆ, வீட்டாண்ட தான்.
இருக்காரா? அவரை பிரார்த்தனை பண்ணுவியா? இவன் மனநிலைகளால் பாதிக்கப்பட்டிருக்கான்டா, மன அதிர்ச்சி அடைந்திருக்கான். எதிர்பார்க்காம யானை பிளம் வரும். புரியுதா?
அது எது?
அவனை சரியாக்கி நான் வெற்றியாகி கொடுத்தோம்னா நீ மகிழ்ச்சி ஆயிடுவல்ல. இதிலிருந்து மூணாவது வெள்ளிக்கிழமை பிள்ளையை கூட்டுவான். இந்த இடத்துல சரியாக்கி மகிழ்ச்சியாக்கி தரேன். கவலைப்படாதடா, சந்தோஷமா இரு. போயிட்டு வா.
ஸ்கூல் போயிடுவான் சாமி.
போக வைக்கிறேன், படிக்க வைக்கிறேன். போய் உட்காந்துக்கோங்க, சாப்பாடெல்லாம் முடிச்சு போங்க. கனியை கையில் வாங்கிக்கா பிள்ளைகிட்ட. யாருப்பா தம்பி?
கல்கத்தா காளி பகாய்.
அப்படியா? தொப்பியை துருடுறா.